அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் ரெண்டு காம்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒன்று பருப்பு தாளித்து ராஜ்மா, அது வந்து சோயா பருப்பு எப்படி வேக வைக்க பண்ணுறது கிரேவின்னு, இன்னொன்று மோர் குழம்பு காளிஃப்ளவர் வறுவல். இது எப்படி நம்ம பண்ண போகிறோம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம துவரம் பருப்பு துவரம் பருப்பை எப்படி நம்ம தாளிக்கிறதுன்னு பார்ப்போமா. முதல் குக்கரில் வந்து பருப்பை நல்லா கழுவி வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து வேக ரெண்டு மூணு விசில் வந்தாலும் பருப்பு வேகாத பருப்பாக இருந்தால் கொஞ்சம் பத்து நிமிஷம் பருப்பு ஊற வைங்க. இது வந்து அதுக்கு மொதல் வந்து இந்த ராஜ்மா வந்து நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ அதை குக்கரில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை நான் தனியாக வேக வச்சுக்கிறேன். அது ஒரு ரெண்டு மூணு விசில் வரணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நம்ம இதுக்கு ப துவரம் பருப்புக்கு நம்ம என்னென்ன ப சாதாரண துவரம் பருப்பு தாளிச்சிருந்தாங்க. கொஞ்சம் நெய் போட்டு தாளித்தா இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். சாப்பிடும்போதும் பருப்பில் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இவ்வளோதாங்க போட்டு தாளிங்க. நல்லா தாளிக்க கடுகு பொரிக்கட்டும். இதுக்கப்புறம் இந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பை நல்லா மத்தில் கடைஞ்சிக்கோங்க. நல்லா வெந்திருந்தா ஓகே. சில பருப்பு வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி தான் வெந்திருக்கும் அப்படின்றா நீங்கள் வாங்குகிற பருப்பை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா மத்தில் ஒரு ஒரு க கடை கடைஞ்சிட்டிங்கன்னா நல்லா பருப்பு நைஸாக வந்துடும். நீங்கள் ரசத்துக்கு வேணால் கொஞ்சம் பருப்பை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதான் இந்த இதில் வந்து இந்த காம்போவில் எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ வந்து வேகமாக ஈஸியாக செய்ய முடியுமோ அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே துவரம் பருப்பில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம வந்து புளி பேஸ்ட்டு வீட்டில் இருந்தாலும் நீங்கள் புளி பேஸ்ட்டு கொஞ்சம் இதில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா புளி வந்து ஊற வச்சு கரைச்சிருந்தாலும் அதை ஊற்றிக்கோங்க. தாளிப்பு பருப்பு தாளிப்புன்னா கூட அதை கொஞ்சம் புளி போட்டால் அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் அந்த சுவை கூடுங்க. சில பேர் என்ன நாங்களாம் என்ன பண்ணுவோம், கிராமத்தில் வந்து முருங்கைக்கீரை இருக்கும். முருங்கைக்கீரையை நாங்கள் கொதிக்கும் போது போடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். கிள்ளி போட்ட சாம்பாருன்னுவாங்க. முருங்கைக்கீரை இல்லாமல் வெறும் பருப்பு தான், இது ருசியாக இருக்கும். சாம்பார் பொடி போடாமல் நம்ம பண்ணுறது. காஞ்ச மிளகா போட்டு தாளித்து சீரகம் போட்டு அதை நெய் ஊற்றி பண்ணும்போது அதோட வாசமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதுதாங்க துவரம் பருப்பு தாளிப்பு. துவரம் பருப்பு நமக்கு இப்போ பருப்பு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ராஜ்மா இப்போ வேக வச்சு குக்கரில் வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு போட்டு வச்சுருக்கோம்ல, அதுக்கு நம்ம அதுக்கு என்னென்ன தேவை அந்த கிரேவி தான் நம்ம பார்க்கணும். இதை ஒரு ஒரு கொதி, ஏன்னா அந்த புளி ஊற்றிருக்கனால ஒரு கொதி வந்து அந்த வாசனை புளி தண்ணி வாசனை போகிற வரல ஒரு ரெண்டு கொதி விடலாம். இல்லைன்னா புளி ஊற்றலைன்னா நம்ம ஒரு கொதியிலே இறக்கிடலாம். இப்போ ராஜ்மா பருப்புக்கு நமக்கு தேவையானதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, இவ்வளோதாங்க. இந்த மூணுத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு மிக்சியில் வந்து அடிச்சிக்க வேண்டியதான். இந்த பருப்பை நல்லா விசில் அடிக்க நல்லா நல்லா அஞ்சாறு விசில் அடிக்க வேக வச்சா தான் வேகும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நைட்டு நைட்டே ஊற போடுறதுக்கும் முதல் நாள் ம சாயந்தரமே நான் ஊற போட்டுருவேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நம்ம இந்த ராஜ்மா கிரேவி எப்படி பண்ணுறது பார்ப்போம். ஏன்னா சாம்பாருக்கு பருப்பு தாளிக்கிறதுக்கு இது இந்த காம்பினேஷன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து இன்றைக்கி துவரம் பருப்பு தாளிப்பும் உங்களுக்கு வந்து ராஜ்மா ஃப்ரையும் கார ஃப்ரையும் காம்போ ஒன்றுக்கு நான் வந்து அந்த காம்பினேஷன் தான் போட்டிருக்கேன். இது நம்ம எண்ணெய் ஊற்றி சீரகம் சீரகத்தை போட்டு சோம்பையும் போட்டு நம்ம பொரிக்கணும். சோம்பு போட்டால் அந்த கரம் மசாலா வாடை வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம்ல வெங்காயம், தக்காளி, இஞ்சி இஞ்சி பேஸ்ட்டு, அதை நம்ம என்ன பண்ணணும், இதில் போட்டு கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்கிறதுனால உங்களுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் வந்து சோம்பு தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மட்டும் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ம இப்போ மிளகாத்தூள் வந்து இப்போ நீங்கள் ரெண்டு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும். எப்போயுமே ஒன்று இஸ் ரெண்டுன்னு போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் அந்த மெத்தடை நீங்கள் அது வந்து இப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈஸியான டக்குன்னு, அதாவது இதை இதை வந்து இந்த பதிவு வந்து பேச்சுலர் பார்த்தாலும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து அவங்க சமைச்சிடலாம், கஷ்டப்பட வேணாம். இப்போ எல்லாம் பொடி தானே விற்கிது, எல்லா பொடியும் வாங்கி வச்சு பண்ணாலே முடிஞ்சிடும். கொஞ்சம் எண்ணெய் கக்கிற அளவுக்கு நம்ம வதக்கணும். அது கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். மற்றபடி வேறு ஒன்றும் சில சமயம் எண்ணெய் இல்லாமல் கக்காமல் கூட நம்ம வந்து அது ஒரு கிரேவியாக கூட நம்ம பண்ணலாம். இப்போ வேக வச்ச அந்த ராஜ்மா பருப்பு அதில் போடுவோம். இதில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் நம்ம கிரேவிக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டு சிம்மிலே வச்சுட்டு அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அது பாட்டுக்கு எண்ணெய் கக்கும்போது நம்ம இறக்குனா போதுங்க. இவ்வளோதாங்க இந்த கிரேவி முடிஞ்சிருச்சு. சிம்பிளாக ஒரு துவரம்பருப்பு தாளிப்பு முடிஞ்சிருச்சு. ராஜ்மா இதுவும் முடிஞ்சிருச்சு. பே பேச்சுலருக்கு ஏற்ற சுவையான ஒரு சமையல். அவங்க பார்த்தாங்கன்னா பாருங்கள், நீங்கள் பேச்சுலரு பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதாங்க ஃபஸ்ட்டு காம்போ. அதாவது இப்போ பாருங்கள், இப்போ சாதம் வச்சாச்சு, அடுப்பை டக்குன்னு க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். சமைச்ச சுவடே தெரியல. அது ஒன்று ரொம்ப நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த இடம் சமைச்சோமா அப்படின்னு இருக்கணும். வீட்டில் பெரியவங்கெல்லாம் பண்ணு பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், ஒவ்வொருத்தர் வீட்டில் அவங்க அந்த அடுப்பில் சமைச்சாங்களானே தெரியாது, அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. நம்மளும் சமைச்சு முடித்தோன்னே அந்த இடத்த க்ளீன் பண்ணிடணும். இப்போ இங்கே பாருங்கள், இது சுண்டை ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், சூடாக சாதம் ஆகி பறக்குதா. பருப்பு ராஜ்மா ஃப்ரை பண்ணிட்டோம், தயிர் வச்சுருக்கோம். அதுதான் இது ஃபஸ்ட்டு காம்போ நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்த செகண்டு செக்ஷனுக்கு நம்ம போகலாம். செகண்ட் வந்து நம்ம மோர் குழம்பு. மோர் குழம்பும் நம்ம வந்து காலிஃப்ளவர் ஃப்ரையும் தான் பண்ண போகிறோம். மோர் குழம்பு கல் சட்டியில் பண்ணலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். மோர் குழம்புக்கு முத நாளே நீங்கள் இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சு கூட துவரம் பருப்பு கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து அதை கொஞ்சம் ஊற வச்சா தான் நம்ம அந்த ஒரு கெட்டித்தன்மை கிடைக்கும். துவரம் பருப்பு வந்து ருசியை கொடுக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கடல மாவை கரைச்சி ஊற்றுவாங்க. அது தேவையில்லை. நம்ம வந்து இப்போ கல் சட்டியில் வச்சா அது ருசி நல்லாயிருக்கும். அதனால் வந்து அதில் கல் சட்டியில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம வதக்குவோம். வதக்கிட்டு இப்போ அதுக்கு ஏற்கனவே ஊற வச்ச துவரம்பருப்பு, பச்சரிசி, அதோடு வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, தக் ஒரு தக்காளியில் கொஞ்சம் ரெண்டு பீஸ் போடலாம். அது வதக்கும் போது போட்டால் நல்லாயிருக்கும்.
வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது போல் தேவைப்பட்டால் ஒரு தக்காளி அரைக்கலாம். நான் தக்காளி போட மாட்டேன், ஏன்னா தயிர் ஊற்றுறதுனால போட மாட்டேன். இதை போட்டு நம்ம தேங்காய் ஒரு ரெண்டு மூணு சில்லு தேங்காய் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அந்த கிரேவியை நம்ம இதில் ஊற்ற வேண்டியது தான். இதை நம்ம க கடுகு உளுத்தம் பருப்பு தா தாளித்ததுக்கப்புறம் அதில் வெங்காயமும் தக்காளியும் போட்டு நம்ம வதக்க வேண்டியது. அதை வதக்கிட்டுருக்கோம். ஓரளவு கொஞ்சம் அந்த வெங்காயம் வதக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த மோர் குழம்போடு சேரும்பொழுது அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம அதை எடுத்து இதோட சேர்க்க வேண்டியது தாங்க. கொஞ்சம் நைஸாக அரைங்க, ஒன்றும் பாதியெல்லாம் அரைக்க வேணாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மோர் குழம்பு வைப்பாங்க, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை ஊற்றிட்டு நீங்கள் அரைச்ச விழுது அதில் ஊற்றிட்டு நீங்கள் அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க. சில பேர் மஞ்சள் தூள் போட மாட்டாங்க, கலர் மாறிடும். நான் மஞ்சள் தூள் போடுவேன், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தயிர் இருக்குன்னா புளிச்ச தயிர் தான் நல்லாயிருக்கும் மோர் குழம்புக்கு. நல்லா இந்த மாதிரி மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா மோராக தயிரை வந்து மோராக அடிச்சுக்கோங்க. அந்த மோரை தூக்கி அதில் ஊற்றிடுங்க. இதில் என்ன பண்ணணும், நீங்கள் மல்லித்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்க்கணும். அப்போ தான் அந்த மல்லித்தூள் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு கூடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெங்காயம் தக்காளி நம்ம இதில் மிக்சியில் அடிக்கும்பொழுதே என்ன பண்ணுவாங்க, ப பச்சை மல்லியும் சேர்த்து அடிப்பா அடிப்பாங்க அரைப்பாங்க. நம்ம வந்து மல்லித்தூளே போட்டுக்கலாம். இது பேச்சுலர் பார்த்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா. பேச்சுலருக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு துவரம் பருப்பு பச்சரிசி நீங்கள் ஊற போடலைன்னா பரவாயில்ல, கடல மாவு இருந்தாலும் அதை கரைச்சி ஊற்றினா திக்னஸுக்கு தான் உங்களுக்கு. துவரம் பருப்பு வந்து ருசி ருசி கொடுக்கும். நீங்கள் அர்ஜென்ட்டாக பண்ணணும்னா மோர் குழம்பு ஈஸியாக பண்ணலாம். இந்த இது பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாக இருக்கும். பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்ம காலிஃப்ளவர், ஏற்கனவே காலிஃப்ளவரில் நான் நறுக்கி மஞ்சள் போட்டு உப்பு போட்டு சுடுதண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அதில் சில புழுக்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா கூட அது இறந்துடும். அதனால் மஞ்சள் தூள் போட்டு அது தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு சோம்பு போட்டு நீங்கள் இரும்பு சட்டி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய இரும்பு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து சோம்பு, சீரகம், கடுகு போட்டு தா தாளித்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், வெங்காயம். இதில் வந்து எல்லாமே வெங்காயம், அதே மாதிரி தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கிக்குங்க. காலிஃப்ளவருக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெடி ரெடிமேடாக இருந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சில பேர் ரெடிமேடு எங்களுக்கு வேறு, நான் ஃப்ரெஷ்ஷாக தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெடிமேடு இஞ்சி பூண்டு விழுது வாங்கிக்கோங்க. அவங்க டக்குன்னு போட்டு டக்குன்னு எடுத்துடலாம். நான்லாம் முக்கால்வாசி ரெடிமேடு தான் யூஸ் பண்ணுறது. இஞ்சி பூண்டெல்லாம் வந்து உரிச்சிட்டு அரைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் கிடையாது. நல்லாயிருக்கும், அதுவும் ருசியாக இருக்கும். சில பேருக்கு பழக்கப்பட்டவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து அதுக்கடுத்து வடைக்கு வந்து டக்குன்னு என்ன பண்ணலாம், இது குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் காலிஃப்ளவர் வறுத்துட்டு இருக்கும்போதே அந்த அடு இன்னொரு அடுப்பில் வந்து சாதம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த காலிஃப்ளவருக்கு நமக்கு தேவையானதை நம்ம என்ன பண்ண போகிறோம், போட போகிறோம். அதே தான் என்னது, மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், கரம் மசாலா தூள், இதை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கணும். வதங்கட்டும் கொஞ்சம், ஓரளவுக்கு பச்சை வாசனை பொருளை வதங்கட்டும். ஏன்னா நம்ம காலிஃப்ளவரை வந்து ஏறு முக்கால்வாசி வேக வச்சுட்டோம். அதனால் இதை நம்ம ரெண்டு பெரட்டு பெரட்டி இறக்குனாலே போதும் காலிஃப்ளவர். அப்போது இந்த கிரேவி வந்து நல்லா வேகணும். கொஞ்சம் உப்பு போட்டு இதில் லைட்டாக வே வேக வச்சுங்க. ஏன்னா காலிஃப்ளவரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இது வெந்துட்டு இருக்கும்போதே நீங்கள் உளுத்தம்பருப்பை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம், வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது நம்ம மோர் குழம்புல போடுற வடை அப்படின்றதுனால நம்ம சின்ன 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 குட்டி குட்டி போண்டாவாக போட்டால் நல்லாயிருக்கும். வடையாக கூட தட்டி போட வேணாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். வடையாக கையில் தட்டிக்கிட்டு அதை உட்காந்தெல்லாம் பண்ண தேவையில்லைங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து அவ்வளோ தூரம்லாம் அதை பண்ண தேவையில்லை. மோர் குழம்புக்கு அழகாக சின்ன சின்ன உருண்டை டக்கு டக்குன்னு எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக பண்ண முடியுமோ அதுதான் இந்த காம்போ உங்களுக்கு இந்த பதிவில். நீங்கள் அழகாக இந்த ரெண்டு ரூபா வடை விற்பாங்க பாருங்கள், அதில் மோ லைட்டாக உப்பு போட்டால் போதும். ஏன்னா மோர் குழம்புல உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், எண்ணெயில் போட்டு பொரித்து பொரித்து எடுத்து அப்படியே சூடாக மோர் குழம்பு போட வேண்டியதுதாங்க. பாருங்கள், நான் சின்ன வடை சட்டி தான் அந்த எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி குட்டியாக தான் போடுறேன் பாருங்கள் வடை. ஆமாம், அழகாக இதாவது நம்ம வெறும் வடை சாப்பிட்றது அந்த மோர் குழம்புல ஊற வச்சு வடையை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த மோர் குழம்பு ஊற வச்சு வடைக்கே எங்கள் வீட்டில் நாங்கள் உனக்கு எனக்குன்னு கடைசியில் இருக்கிற வடையை நாங்கள் அடிச்சுக்குவோம். அவ்வளோ ருசியாக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்து போடுங்க. ஏன்னா மோர் குழம்புல உப்பு இருக்கும். இதில் இதில் வந்து நீங்கள் கால் உப்பு போட்டால் போதும். அப்புறம் உங்களுக்கு நீங்கள் சாப்பாட்டுக்கு வேணுன்னா கூட தனியாக கூட நீங்கள் உப்பு போட்டு நீங்கள் வடை சுட்டுக்கலாம். அதை வந்து நீங்கள் வெங்காயம் போட்டு என்ன வேணால் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டது போட்டு கூட ஒரு நாலு வடை தட்டிக்கலாம். நான் இதையே வந்து லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் மிளகு தூள் போட்டு சாப்பாட்டுக்கு தொட்டுறதுக்கு வச்சுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அழகாக அப்படியே வரும் பாருங்க. சின்ன வடை சட்டியில் தான் வச்சுருக்கேன். சிம்லேயே வைங்க, நல்லா உப்பி வரும். மிக்சியில் தான் அடிச்சிருக்கேன் நான் அரைச்சது. இதிலெல்லாம் அரை கிரைண்டரெல்லாம் போடலை. ரொம்ப அழகாக ரவுண்ட் ரவுண்டாக வரணும்னு கிடையாதுங்க. சும்மா அப்படி போட்டோம்னாலே நல்லா அழகாக வந்துடும். அதை அப்படியே கொதிக்கிற அந்த மோர் குழம்புல இந்த வடையை அப்படியே போட்டுடுங்க. நல்லா ஊறணும். அதை நம்ம சூடாக போடும்போதே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஊறிடும். குலோப் மா குலோப் ஜாமுன் மாதிரி ஊறணும்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, போடு அது ஊறும்போது அப்படியே ஊறிடும். அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வச்சோம், மோர் குழம்பு ஊற்றணும், காலிஃப்ளவரு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம், மாம்பழத்தை நறுக்கணும், ரசம் வச்சோம், சமையல் முடிஞ்சிருச்சு. எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ வேகமாக சமைக்க முடியுமோ அவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக சமைங்க, பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.